அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? மக்களே, எந்நேரமும் மன அமைதியும் மகிழ்ச்சி இருந்தால் போதும் என் நிலையிலும். மக்களை, யாருக்கு துன்பம் இல்லை, யாருக்கு வியாதி இல்லை, யாருக்கு நோய் இல்லை, இல்லையா? எல்லாருக்கும் எல்லாம் உண்டு மக்களே. ஆனாலும் ஆண்டவருடைய கரம் நம்மளோடு இருப்பதால் துன்பத்துக்கும் மத்தியிலும் நம்மளை எழுந்து பிரகாசிக்க வைப்பார். வைப்பார், வைக்க மாட்டாரா? கண்டிப்பாக வைப்பார். அந்த நிலை தான் எல்லாருக்குமே இல்லையா? அவரோடு இணைந்து நடக்கிறவங்களுக்கு பாடுகள் தான். பாடுகளின் மத்தியில் நாம் கடந்து செல்வோம். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருப்பாடல் அதிகாரம் 107, இறை வார்த்தை 13-15 முடிய. அவர்கள் தம் நெருக்கடியில் ஆண்டவரை கூவி அழைத்தனர். அவர் அவர்களை துன்பத்திலிருந்து விடுவித்தார். காரிலும் சாவின் நிழலிலும் கிடந்த அவர்களை அவர் வெளிக்கொணர்ந்தார். அவர்களை பிணித்திருந்த தலைகளை தகர்த்தெறிந்தார். ஆண்டவரின் பேரின்பை முன்னிட்டு மானிடரான அவர்களுக்கு அவர் செய்த வியத்தகு செயல்களை முன்னிட்டு அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக. Praise the Lord. எது நடந்தாலும் நாம் நன்றி சொல்லும்போது அதில் ஒரு நமக்கு நிறைவான ஆசை இருக்கு இல்லையா? அதான் என்ன சொன்ன, எல்லா நெருக்கடியிலையும் நம்ம ஆண்டவரை மட்டும்தான், மனிதரை நம்புவதெல்லாமே வீண். ஆமாம், ஏனென்றால் அவரை மட்டும் நம்பினால் நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் உண்டு. அதாவது நம்ம ஆன்மாவை நேசிக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் யோசிக்கணும். உண்மையா பொய்யா? ஆம். நம்ம ஆன்மாவை நேசிக்கும் போது ஆண்டவர் நம்மளோடு கூட இருந்து அனைத்தையும் வழி நடத்துவார். அப்படி வழி நடத்தும் போது நமக்கு என்ன தேவை என்பது அவருக்கு தெரியும். நமக்கு என்னென்னலாம் கொடுக்கணும்னு தெரியும். ஆனால் நம்ம பெற்றுக்கொள்ளும் போது மட்டும்தான் ஊங்கிறோம். அப்புறம் அப்படியே நமக்கும் அவருக்கும் உள்ள கேப்பு பெருசாயிடுது. எப்பவும் நீங்கள் நன்றி சொல்லி பாருங்களேன், எது நடந்தாலும் நன்றி சொல்லி பாருங்களேன். அது எப்படிங்க சொல்ல முடியும்? நீங்கள் கேட்கலாம். முடியாது தான், முடியணும் நம்மளால். ஏனென்றால் நாம் இறைமக்கள் அல்லவா, அவரை சார்ந்தவர்கள் அல்லவா. எது நடந்தாலும் நன்றி சொன்னால் கண்டிப்பாக நம்மளை சோதிப்பவன் நம்மளை விட்டு அகன்று விடுவான். அதுதான் உண்மை. அதான் நெருக்கடி வேளையில் ஆண்டவரை கூவி அழைத்தனர், அவர் அவர்களை துன்பத்திலிருந்து விடுவித்தார். எல்லா துன்பங்களும், நோய்களா, நொடிகளா, வேலையின்மையா, நல்ல வேலை நடந்துகிட்ருக்கும், வேலை இல்லாமல் போயிடும். நல்ல பணப்புழக்கம் இருந்துகிட்ருக்கும், பணம் இல்லாமல் போயிடும். நெருக்கடியான நேரத்துக்கு வந்துடும். ஆனால் நெருக்கடியான நேரத்தில் நாம் உட்கார்ந்துருந்தாலும் ஆண்டவர் எந்த வகையிலையாவது நமக்கு உதவி செய்வார். அவருக்கு ஒரு விசை போதுமே, ஒரு நொடி போதுமே, முடியாதுங்கிறதையெல்லாம் முடிக்கிறதுக்கு. சாவின் காரிலும் சாவின் நிழலிலும் கிடந்த அவர்களை அவர் வெளிக்கொணர்ந்தார்.
மருத்துவர் சொல்லிடுவாங்க மரணம்தான் அப்படின்றவாங்க. ஆனால் இறைவன் ஒரு திட்டம் வச்சுருப்பார். மரணத்தின் வாயில் வாசல் வரைக்கும் கொண்டு சென்று மீண்டும் எழுப்பி கொண்டு வருவார். அதான் மறு உயிர்ப்பு நமக்கு இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்வோம்? இனி அடுத்தாப்புல அவரை விட்டு விலகுவோம்? விலக மாட்டோம். அதனால தான் ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு எப்போதும் நம்ம மனிதர்களாகிய நாம் எப்போதும் அவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கணும். அப்படி அந்த நன்றி செலுத்தும் போது தான் நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் கிடைக்கும். இந்த இறை சிந்தனையோடு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, யாரிடம் செல்வோம் ஆண்டவரே? வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடம் மட்டும்தானே இருக்கிறது. இறை வார்த்தையின் மூலம் எங்களை தெளிவுபடுத்தி ஒவ்வொரு நாளும் எங்களுக்குரியதை மன்னாவை எங்களுக்கு நீர் தந்து எங்களை வாழ வைக்கிறீரே, அது ஒன்றே பெரிய வியத்தகு செயல் அல்லவா? இன்று எங்களை உயிரோடு எழுப்பியதே பெரிய வியத்தகு செயலாம் ஆண்டவரே. அதற்கு கோடானு கோடி நன்றி கூறம்பா. எப்பொழுதும் இந்த நாவு உம்மை நன்றி சொல்ல மட்டும் திறக்க வேண்டும் என்பதையும், புலம்பல்களோ வேதனைகளோ எதையும் வெளியில் சொல்லாதவாறு உம்மிடம் மட்டுமே நாங்கள் சொல்லும்படி தேவரே எங்களை நீர் வழிநடத்துகிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி உம்முடைய இரக்க பெருக்கத்துக்குள் எங்கள் அனைவரையும் முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.